Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். புதுவயல் ஸ்ரீ கலைமகள் வித்யாலயா மெட்ரிக் பள்ளி மாணவ மாணவிகள் கடந்த மார்ச் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நடைபெற்ற பிளஸ் டூ பொதுத் தேர்வில் சாதனை படைத்துள்ளனர். புதுவயல் ஸ்ரீ கலைமகள் வித்யாலயா மெட்ரிக் பள்ளி மாணவன் ராஜேஷ் ஐநூற்று எழுபத்து மூன்று மதிப்பெண்கள் பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். இப்பள்ளி மாணவன் யோகேஸ்வரன் ஐநூற்று அறுபத்தொன்பது மதிப்பெண்கள் பெற்று இரண்டாம் இடம் பெற்றுள்ளார். இப்பள்ளி மாணவி பாத்திமா ஐநூற்று அறுபத்தேழு மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடம் பெற்றுள்ளார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.